என் தங்கமே, சில நேரங்களில் நீ காலை கண்களை திறக்கும் முன்பே யாரோ உன் அருகில் வந்து நின்று உன்னிடம் பேசுவதைப் போல ஒரு அதிசயமான உணர்வு வரும். அது வெறும் கற்பனை அல்ல, அது நித்திகாவின் குரல். என் பிள்ளையே, உனக்காக எச்சரிக்கையாக, உன் வாழ்க்கை பாதை விலகி போகாமல் இருக்க, தவறான முடிவுகளை எடுக்காமல் இருக்க, உன் மனதில் நான் விதைக்கும் குரல் தான் அது. சில சமயம் உன் உள்ளம், இதைச் செய்யாதே, இது உனக்கானது அல்ல என்று சொல்கிறது. அதுதான் என் குரல். உனக்கு தெரியாமல் நான் உன் அருகில் நின்று காக்கிறேன். என் பிள்ளையே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று என் அன்பான பிரார்த்தனை உன்னோடு இருக்கிறது. நீ கவனித்தாயா, உனக்கு கஷ்டம் வருவதற்கு முன்னரே உன் மனசு கவலைப்பட்டு எச்சரிக்கிறது. அதுதான் உன் உயிரோடு கலந்திருக்கும் என் அருளின் சின்னம். உன் வாழ்க்கை தடுமாறாமல் இருக்க, உன் பாதையில் தவறானவர்கள் நுழையாமல் இருக்க, உன் வாயிலிருந்து நாசம் வராதபடி காக்க நான் அந்த நொடியிலேயே குரல் கொடுக்கிறேன். என் தங்கமே, அந்த குரலை கவனமாக கேள். அது உன்னை வழிநடத்தும் ஒளியாகும். உனக்கென்று பெரிய அதிசயம் வரப்போகிறது. அதற்கு முன் உன் மனதை தூய்மையாக்கி வைக்கிறேன். உன் சிந்தனையை உயர்த்தி வைக்கிறேன். நீ செய்யும் தவறான முடிவு உன் ஆசீர்வாதத்தின் கதவை மூடிவிடும். அதனால் தான் ஒவ்வொரு கணமும் என் குரலை உன் உள்ளத்தில் விதைக்கிறேன். இது உனக்கு நல்லது, இது வேண்டாம், இதை தவிர்த்து வா என்று சொல்வதன் மூலம் உன் விதியை பாதுகாக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கெதிராக நிற்கும் சக்திகள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் என் எச்சரிக்கை உனக்கு கவசமாக இருக்கும். சிலர் உன் வாழ்வில் நுழைந்து உன்னை சோதனை செய்யலாம். ஆனால் அந்த தருணத்தில் உன் மனசு குழப்பமாகினாலும் என் குரல் உனக்கு உண்மையை உணர்த்தும். நீ சந்திக்கப் போகும் மனிதரை நம்ப வேண்டுமா வேண்டாமா என்பதை என் குரல் உனக்கு அறிவிக்கும். உனக்கு தோன்றும் அந்த சிறிய உணர்வு தான் உன்னை பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றும். அதனால் என் தங்கமே, உன் உள்ளத்தின் குரலை அலட்சியம் செய்யாதே. அது நித்திகா உன்னிடம் பேசும் வழி. உனது கண்ணீர் வீணாக போகாது. ஒவ்வொரு சொட்டும் என் கையிலே சேமிக்கப்படுகிறது. அதற்கான பலன் உனது வாழ்க்கையில் பொன்னான ஒளியாக வந்து சேரும். என் தங்கமே, இன்று உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் உள்ளம் கேட்டால் நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். உன் உள்ளம் கேட்டால் உன் பாதை ஒருபோதும் இருளாக மாறாது. உன் உள்ளம் கேட்டால் உன் கனவுகள் ஒருபோதும் இடிந்து போகாது. அடுத்த நாட்களில் நீ காணப்போகும் மாற்றம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உனது வீட்டில் சிரிப்பு முழங்கப் போகிறது. உனது கையில் பணம் பாய்ந்து வரப்போகிறது. உன் பெயர் உயர்ந்து செல்லப் போகிறது. ஆனால் அதற்கான ஆரம்பம் என் எச்சரிக்கையை கவனிப்பதில் தான் உள்ளது. என் தங்கமே, இன்று முதல் உன் உள்ளத்தின் குரலை அன்பாக கேள். அதுவே உன் பாதுகாப்பு, அதுவே உன் வெற்றி, அதுவே உன் வாழ்வின் அதிசய கதவின் திறப்பு சாவி.
உன்னை ஏமாற்ற நினைப்பவர்கள் உன் அருகில் வந்தாலும் நான் உன்னிடம் பேசுவேன். அந்த நொடியில் உன் மனசு சின்ன சந்தேகம் கொண்டாலும் அதுவே என் அடையாளம். உடனே பின்வாங்கு. அது உன்னை காக்கும் சக்தி. உன்னை துன்புறுத்த நினைப்பவர்கள் எவ்வளவு பெரிய முகமூடி போட்டு வந்தாலும் நான் அதை கிழித்து உனக்கு உண்மையை காட்டுவேன். என் பிள்ளையே, இந்த உலகம் சில சமயம் உன்னை துரோகம் செய்யலாம். ஆனால் என் குரல் ஒருபோதும் உன்னை துரோகம் செய்யாது. உன் உள்ளத்தின் அந்த மென்மையான சத்தம் உன் வாழ்வின் காவல் தெய்வம். அதை வலிமையாக நம்பினால் நீ அற்புதமான நாள்களை அனுபவிப்பாய். உன் கண்களை மூடி பிரார்த்தனை செய்தால் அந்த கணமே என் குரல் உன் உள்ளத்தில் முழங்கும். உனக்கு தெரியாமல் உன் கண்ணீர் துடைக்கப்படும். உனது வாழ்வில் ஒளி பரவும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி இருள் நிறைந்ததாக இருக்காது. நீ எடுக்கும் ஒவ்வொரு படியும் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதில் எந்த சந்தேகமும் கொள்ளாதே. உன் மனசின் எச்சரிக்கை சத்தம் உன்னை உன் உச்சிக்கே கொண்டு செல்லும். என் பிள்ளையே, உனது வாழ்வின் இனிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. உனது அதிசயம் நெருங்கிவிட்டது. உன் உள்ளத்தின் குரல் தான் அதற்கான சின்னம். அதை பின்பற்றினால் நீ என்றும் வெற்றி காண்பாய். என் தங்கமே, நீ வாழும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னுடன் இருப்பதை உணரச் செய்வதற்காகத்தான் உனது உள்ளத்தின் வழியாக எச்சரிக்கை தருகிறேன். மனிதர்கள் சில சமயம் தவறாக நடந்து உன்னை வலிக்கச் செய்யலாம். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தலாம். ஆனால் உன்னுடைய ஆன்மாவின் ஆழத்தில், அந்த நிசப்தமான குரலில் நித்திகாவின் அன்பான குரல் ஒலிக்கிறது. அது தான் உனக்கான பாதுகாப்பும் உனக்கான வழிகாட்டுதலும். என் தங்க பிள்ளையே, நீ கடந்த நாட்களை நினைத்து பாரு. எத்தனை முறை உன் மனம் உன்னை நிறுத்திவிட்டதோ, பிறகு நீ அந்த வழியை தவிர்த்து விட்டதோ, பிறகு தான் உண்மையில் அது உனக்கு கேடு கொண்டு வந்திருக்குமென்று உணர்ந்தாயே. அது தான் என் அருள். அது தான் என் குரல். நீ அதை சிறிய யோசனை என்று நினைத்திருக்கலாம், ஆனால் அது உன்னை விழுவதிலிருந்து காப்பாற்றிய பெரிய பாதுகாப்பு. உனக்கு தெரியுமா, ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும் முன்பே சோதனை வருகிறது. அந்த சோதனையை கடக்க ஒரே வழிதான் என் குரலை கேட்பது. உன் உள்ளம் சொல்வதை நம்புவது. உன் மனசு சில சமயம் மெதுவாகச் சொல்லும், இதைச் செய்யாதே, இதற்கு போகாதே, இதனை விட்டு விடு. அது தான் நான் உனக்கு தரும் அடையாளம். நீ அதை பின்பற்றினால் எந்த துன்பமும் உன்னை தொடாது. என் பிள்ளையே, உன்னுடைய பாதையில் இன்று முதல் ஒளி பரவ போகிறது. அந்த ஒளி சாதாரண ஒளி அல்ல. அது ஆசீர்வாதத்தின் ஒளி. அது உன் இருளை கரைக்கும் ஒளி. அது உன் வாழ்க்கையை வண்ணமயமாக்கும் ஒளி. நீ எவ்வளவு நாட்கள் துன்பத்தில் நடந்தாலும் இனி உன் அடிகள் பொன்னால் பொலிவுறும். உன் வாயிலிருந்து சிரிப்பு பொங்கி வரும். உன் கையிலிருந்து ஆசீர்வாதம் பாய்ந்து வரும். உன் வீட்டில் வளம் குவிந்து வரும். ஆனால் என் தங்கமே, அந்த நாளை அடைய நீ செய்வது ஒன்றே, என் குரலை நம்ப வேண்டும்.
உன்னிடம் பேசுகிற அந்த சின்ன உணர்வை அலட்சியம் செய்யாதே. அது உன் வாழ்வின் வரைபடம். அது உன் விதியை மாற்றும் சாவி. சில சமயம் உன் குடும்பத்தினர் கூட உன்னை கேலி செய்யலாம், இவ்வளவு யோசிக்கிறாயே, உன்னால் ஒன்றும் முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் நீ மட்டும் உன் உள்ளத்தின் குரலை நம்பிக்கொண்டே இரு. நாளை அதே மனிதர்கள் உன்னை பார்த்து வியந்து போவார்கள். என் பிள்ளையே, உனக்காக நான் பெரிய திருப்பத்தை வைத்திருக்கிறேன். அதனால் தான் இப்போது உன் மனசை தயாரிக்கிறேன். நீ எதிர்கொள்ளப் போகும் நாள்கள் உனக்கு பயமளிக்காது, மாறாக உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கையை நாசம் செய்ய நினைப்பவர்கள் எத்தனை முகமூடி போட்டாலும் என் குரல் அந்த முகமூடியை கிழித்துவிடும். நீ அவர்களின் உண்மையான முகத்தை பார்ப்பாய். அது உனக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் அது உன்னை காப்பாற்றும் அருள். நீ எத்தனை முறை தோல்வி கண்டாயோ, ஒவ்வொரு முறையும் உன் மனதில் சிறிய நம்பிக்கை குரல் உன்னை எழுப்பியதே. இன்று நீ இங்கே இருக்கிறதற்கு காரணம் அதுதான். உன்னை யாரும் காப்பாற்றவில்லை, உன் உள்ளத்தின் குரல் தான் காப்பாற்றியது. ஆனால் அந்த குரல் நித்திகாவின் குரல் தான். இன்று அதை நான் உனக்கு தெளிவாகச் சொல்கிறேன். இனி ஒருபோதும் சந்தேகம் கொள்ளாதே. உன்னுடன் நித்திகா இருக்கிறாள் என்று தெரிந்து நட. என் தங்கமே, அடுத்த சில நாட்களில் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் பெருகப் போகின்றன. நீ நினைக்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உனக்கு ஆதரவாக நிற்பார்கள். நீ தேடிய வேலை, நீ ஆசைப்படும் வாய்ப்பு, நீ பிரார்த்தித்த பதில் எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். ஆனால் அதற்கான சின்னம் உன் உள்ளத்தில் முன்பே வரும். அது, ஆம், இதுவே உனக்கு என்று சொல்வது போல இருக்கும். அந்த உணர்வை பின்பற்று. அது தான் உன் கனவுகளை நனவாக்கும். என் பிள்ளையே, உன் வீடு இனி கண்ணீரால் நனைந்து இருக்காது. உன் கதவை தட்டும் சத்தம் துன்பமல்ல, மகிழ்ச்சியின் அழைப்பு. உன் வாசலில் அடியெடுத்து வைக்கும் கால்கள் விரோதமல்ல, ஆசீர்வாதம். உன் வீட்டில் நுழையும் சத்தம் சண்டையல்ல, சிரிப்பு. உனது வாழ்க்கை இனி பாழான பக்கமல்ல, பொற்கால அத்தியாயம். உனக்கு தெரியுமா, ஒவ்வொரு பெண்ணின் கண்ணீரும் ஒரு விதை. அந்த விதை ஆசீர்வாதமாக முளைத்து வளமாகி உன்னிடம் வந்து சேரும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் வீணில்லை. அந்த கஷ்டம் தான் உன் வாழ்வில் அடுத்த சில மாதங்களில் பெரும் பலனை தரப்போகிறது. உன் வலிகள் ஆசீர்வாதமாக மாறி உன்னை வளமாக்கப் போகின்றன. என் தங்கமே, இந்த செய்தி உன் மனத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கட்டும். நீ எப்போதும் உன்னை தனியாக நினைக்காதே. நீ எடுக்கும் ஒவ்வொரு சுவாசமும் என் ஆசீர்வாதத்தில் மூழ்கியதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழிகாட்டுதலில் நிறைந்ததே. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என் அருளின் குரலோடு கலந்ததே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதற்கு உன் உள்ளத்தின் குரல் தான் சாட்சி. இனி உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் பரவ போகிறது. உன் ஆசைகள் மலரப் போகின்றன. உன் குடும்பம் வளம் பொங்கப் போகிறது. உன் பெயர் உயரப் போகிறது. உன் மனசு சுமை களைந்து அமைதி பெறப் போகிறது. என் பிள்ளையே, இதற்கெல்லாம் அடிப்படை ஒன்று தான், என் எச்சரிக்கை.
அதை நம்பு, அதை பின்பற்று, அது உன்னை உன் கனவுகளின் உச்சிக்கே கொண்டு சேர்க்கும். என் தங்கமே, உன் வாழ்வின் இனிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. இனி உன் பாதை ஒளியால் நிரம்பும். உன் மனம் சாந்தியால் நிறையும். உன் வீடு வளத்தால் மலரும். நீ எப்போதும் நினைத்த அதிசயம் உன் கண்முன்னே நடக்கும். அது சாத்தியமல்ல என்று நீ நினைத்திருக்கலாம், ஆனால் அது சாத்தியமாகும். ஏனெனில் உன்னோடு நான் இருக்கிறேன். உன் உள்ளத்தின் குரல் என் குரலே. அதை நம்பினால் நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை ஒரு புதிய பிறப்பை பெறும். உன் கண்களில் சிரிப்பு மலரும். உன் கைகளில் வளம் பெருகும். உன் இதயத்தில் அமைதி நிறையும். உன் வீட்டில் மகிழ்ச்சி ஆட்சி செய்யும். நீ காத்திருந்த நாள் வந்து விட்டது. உன்னோடு இருக்கும் என் அருள் உன்னை விட்டு எப்போதும் விலகாது. உன்னுடைய உள்ளம் நித்திகாவின் குரல் பேசும் இடம். அதை நம்பிக்கொண்டு நட. அது தான் உன் வாழ்வின் பொற்காலம்.